கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன. இன்றைய நாளிலே நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆறுதலாக வருகின்றார். நாம் நெருக்கடிகளுக்கு ஆளாகின்ற பொழுது அவரை நோக்கி மன்றாடும்படி நமக்கு அழைப்பு விடப்படுகின்றது. அக்காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் பல வகையான நெருக்கடிகளை இயேசுவுக்கு கொடுக்கின்ற போதெல்லாம் இயேசு தம் ஆண்டவரை பார்த்து மன்றாடுகின்றவராக இருக்கின்றார். தம்முடைய தந்தையின் சொற்படிதான் பல நல்ல செயல்களை அவர்கள் முன் செய்து காட்டுபவராக விளங்கினார். ஆகவே நாம் இந்த தவக்காலத்திலே தவம், செபம், ஒருத்தல் இன்னும் பல்வேறு நற்காரியங்களிலே ஈடுபடுகின்ற பொழுது விசேஷ விதமாக நேரம் ஒதுக்கி நாம் மன்றாட வேண்டும். எனக்கு நெருக்கடி வரும்போது மட்டுமல்ல, நம்மை சார்ந்து வாழுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் நம்மை மன்றாடும்படி கேட்டவர்களுக்கும் நம் குடும்பங்களிலேயும் நம் சமூகங்களிலேயும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றவர்கள் கேட்கின்ற போதும் அவர்களுக்காகவும் நாம் இறைவனிடம் மன்றாடுகின்ற பொது நலம் கொண்டவர்களாக மாற வேண்டும். நான் தான் உயர வேண்டும், நம் குடும்பம் தான் உயர வேண்டும், நம் குடும்பம் வாழ்ந்தால் போதும், நான் வாழ்ந்தால் போதும் என்ற சுயநலம் கொண்டு எனக்காக மட்டும் மன்றாடுகின்றவர்களாக மட்டும் அல்லாமல் இந்த முழு உலகத்திற்கும், முழு உலக சமாதானத்திற்கும், முழு உலக ஒற்றுமைக்கும், முழு உலக மகிழ்ச்சிக்கும் நாம் மன்றாட வேண்டும். பசி பட்டினியால் வாடுகின்றவர்களுக்காகவும், வறுமையில் தவிப்பவர்களுக்காகவும், பல்வேறு நாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டு அனாதைகளாக அகதிகளாக இருப்பவர்களுக்காகவும், வெளிநாடுகளிலே வாழுகின்றவர்களுக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். அதனால் தான் ஆண்டவர் என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே எனது நெருக்கடி மட்டுமல்ல, இந்த உலகத்தின் நெருக்கடிக்காக எல்லா இறை மக்களும் எல்லா மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளும் மன்றாட வேண்டும். மன்றாடும் போது ஒன்று நடக்கின்றது. ஒன்று அது என்னுள் நடக்கிறது, இன்னொன்று இறைவனால் அது நடாத்தப்படுகின்றது. இந்த விசுவாசம் நமக்கு வரட்டும்.
அவர் நம்மோடு நடந்து வருவார். அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் அழிந்து போவாது. அது வாழ்வை தரும். அது வாழ்வை தருகின்ற ஆவியை கொண்டிருக்கின்றன. நிலை வாழ்வை நமக்கு தரும். அந்த நம்பிக்கையோடு நாமும் அவரோடு புறப்படுவோம், அவரோடு வாழ்வோம். தேர்ந்து தெளிதலும் ஆக்கப்பூர்வமான தீர்மானமும் உறுதியான செயல் வடிவமும் நம்மை ஆட்கொள்ளட்டும். ஏனெனில் இவை வாழ்வை தரும். நம்பிக்கையின் பயணிகளாக புறப்படுவோம். நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.